We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கின்றோம் இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. இந்த வாரமும் ஒரு திறமையான கலைஞரை இந்த நிகழ்ச்சியினூடாக அழைத்து வந்திருக்கிறோம். அந்த வகையிலே மட்டக்களப்பு மண்ணில பிரபல்யமாக எழுத்தாளராக இருக்கக்கூடிய மற்றும் ப்ரொடியூசராக அதை தாண்டி வந்து பல துறைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய முரளிதரன் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் உள்ளீர்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா நல்லா இருக்கிறோம்.
கண்டிப்பாக அதாவது வந்துட்டு மட்டக்களப்பு மண்ணில் இவர் வந்துட்டு ஒரு பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நிகழ்ச்சியில வந்து பலராலும் ஒரு அறியப்பட்ட நபராகவுமே இருந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக முதல் முதல்ல பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உங்களை பற்றின அதாவது வந்துட்டு என்ன மாதிரியான விடயங்களை செய்துட்டு இருக்கிறீங்க, என்ன மாதிரியான ப்ரொடக்ஷன் கம்பெனியை வச்சு என்ன மாதிரியான படங்களை தயாரிச்சுட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியான விடயங்களை மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆமாம், இதில் சினிமா என்று மட்டும் நாங்கள் சொல்லக்குள்ள இப்போ எங்களுக்கு சினிமாவில் ஒரு நான் ஒரு தயாரிப்பாளராக தயாரிப்பு நிறுவனம் ஒன்று ஒரு பதிவு செய்யப்பட்ட விஷுவல் ஆர்ட் மூவிஸ் என்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாக படங்களை தயாரித்து கொண்டு வரோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த வர்த்தக ரீதியாக கமர்ஷியலாக, அது ஒரு தியேட்டரில் எல்லா படங்களும் திரையரங்குகளில் போடப்பட வேணும். திரையரங்குகள் மூலமாக அதில் லாபம் நட்டம்ன்றதை தாண்டி அதை ஒரு வருமானம் ஈட்டும் தொழிலாக மாற்றணும். இந்த ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம். இதன் மூலமாக நாங்கள் இது வரைக்கும் முன்னில மூன்று திரைப்படங்களை திரையரங்களை வெளியிட்டிருக்கிறோம். இதில் நம்ம அதை என்ன திரைப்படங்கள் என்னன்றதை நான் இப்போ தந்து கேட்கலாம். இது ஒரு சிறிய அறிமுகம்.
ஓகே, கண்டிப்பாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதாவது மூன்று திரைப்படங்களை இதுவரைக்கும் இயக்கி அதாவது வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, கண்டிப்பாக இந்த மட்டக்களப்பு மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு அதாவது இந்த ஈழ சினிமாவுக்கான வரவேற்பு என்பது எப்படி இருக்குது?
இதில் உண்மையில் இந்த சினிமாவுக்கான வரவேற்புன்றது உண்மையாக இருக்குது. எல்லா இடமுமே சினிமா என்றால் அது ஒரு இப்போ எல்லாரையும் கவர்ந்த ஒரு ஊடகம்தான். ஆனால் இப்போ எங்களுக்கு இப்போ மட்டக்களப்பு மட்டும் இல்லை, இலங்கை தமிழ் சினிமாவுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னன்னு சொன்னால், அது இப்போ நாங்கள் உருவாக்குற அந்த தரமோ அல்லது அதனுடைய திரைக்கதை அதுகளோட ஒப்பிடக்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பூதாகரமாக வளர்ந்த ஒரு அதே தமிழ் மீடியத்தில் இருக்கிற சினிமா இந்திய தென்னிந்திய சினிமா. அது கூட அது இருக்கத்தக்கதாக நாங்கள் எங்களுடைய இதை கொண்டே மக்கள்கிட்ட சேர்க்கிற சேர்க்கிறன்றதையும் விட எங்களை நோக்கி மக்கள் கவர்ன்றது பெரிய சவால் தான். ஆனால் அந்த சவாலுக்கு கூடாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அடிப்படையாக நாங்கள் ஆரம்பத்தில் உருவாக்குனது மற்ற நாங்கள் உருவாக்குனது மட்டுமில்லை, வேறாக்களும் செய்து கொண்டாங்க, எல்லாரதும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் தரக்கூடிய ஆதரவு அதிகரித்து கொண்டு தான் வருது.
கண்டிப்பாக, அதாவது எந்த இடத்திலும் சினிமாவிற்கான வரவேற்பு அப்படின்றது வந்துட்டு எங்கேயுமே வந்து பஞ்சம் இருக்கிறது இல்லை. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் சினிமாவை கொண்டாட தயார். அதற்கேற்ற மாதிரியான படங்களை நாங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுமே அதை கொண்டாடுறதுக்கு தயாராக இருப்பார்கள். கண்டிப்பாக நீங்கள் சொல்வதை பொறுத்து எங்களுடைய மட்டக்களப்பு மண்ணிலும் கூட இந்த ஈழ சினிமாவிற்கான வரவேற்பு என்பது அமோகமாகத்தான் இருக்கிறது என்றதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதை தாண்டி நீங்கள் வந்து எந்தெந்த மாதிரி, அதாவது வந்துட்டு இப்போ பிரதேசவாதம் அப்படின்றது வந்து ஒரு பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு விடயம். குறிப்பாக யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கொழும்பு அப்படின்னு சொல்லி அதாவது வெறு வெவ்வேறுபட்டு கலைஞர்கள் வந்து தங்களுடைய சுய இதுல வந்துட்டு செய்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒற்றுமை அப்படின்றது வந்துட்டு இங்க எங்களை பார்க்கும் பொழுது குறைவாகத்தான் இருக்குது. உங்களுடைய கண்ணோட்டத்தில் இருந்து இந்த விடயத்தை எவ்வாறு நோக்குறீங்க?
இதில் இந்த பிரதேச வாதம்ன்றதை நான் பார்க்குற என்னுடைய அணுகுமுறை எப்படி என்றால் அது ஒரு பிரதேச பற்று என்று தான். இப்போ நீங்கள் நாங்கள் இப்போ ஒரு பாடசாலையில் கல்வி கற்றக்குள்ள பக்கத்து பாடசாலையில் தனிப்படையில் ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம். ஒரு கிரிக்கெட் மேட்சோ அல்லது என்ன வரக்குள்ள நாங்கள் எங்களோட பாடசாலை விட்டு கூட கூடான்னு இருப்போம். அது மாதிரி எங்களோட ஊர், எங்களோட நாடு, எங்களோட இனம் என்ற மாதிரி தான் இந்த பிரதேச வாதம்ன்றது பிரதேச பற்று ஆக்சுவலாக. அப்போ நாங்கள் கொண்டு செய்யக்குள்ள மற்ற இடங்களை விட எங்களுக்கு தான் தனித்துவம் வரணும், நாங்கள் தான் வெற்றி பெறணும் என்ற நினைக்கிறது ஒரு விதத்தில் அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனால் அது வந்து இந்த மாதிரியான வர்த்தக ரீதியான ஒரு சினிமாண்டு வரக்குள்ள இப்போ இந்தியாவோ அல்லது உலக சினிமாவோ எடுத்து பார்த்தீங்கன்னா கூட எல்லாரும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு பிஸ்னஸ். இதில் வந்து நான் மட்டும் வாழணும்னு நினைச்சா அந்த நினைக்கலாம், ஆனால் வெல்ல முடியாது. எனவே அதை தாண்டி வரணும், அதை தாண்டி சிந்திக்கணும் கலைஞர்கள் என்றது. அதுக்கான சில முன்னெடுப்புகள் இப்போ நாங்களும் எங்களால் பக்கம் செய்திருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட சில படங்கள் மட்டக்களப்பில் கொண்டு வந்து போடக்குள்ள நாங்கள் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்கிறோம். முக்கியமாக எல்லாரும் போய் பார்க்குறோம், அதே ஒரு பெரிய சப்போர்ட். இப்போ பார்க்குறோம், அதே நேரம் அந்த கலைஞர்களுக்கு சில படங்களை பற்றி நாங்கள் செய்த எங்களுடைய எங்களுடைய அந்த படத்தை பற்றிய விமர்சனம் இல்லை, அந்த படத்தை எங்களுக்கு எப்படி என்ன விதத்தில் கவருதுன்றதை சொல்கிறோம், அவங்களுக்கான சில ஆதரவை கொடுக்குறோம். அதே மாதிரி ஏனைய ஏனைய பிரதேசங்களையும் செய்கிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் செய்தால் தான் அந்த ஒற்றுமை வளருமே தவிர ஒற்றுமையும் அந்த வெற்றி கிடைக்கும் என்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
ஆஹ் கண்டிப்பாக நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது பிரதேசவாதம் என்பதை தாண்டி கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது பிரதேச பற்று அப்படி என்று சொல்லி, குறிப்பாக இந்த விடயம் வந்துட்டு இனி வரும் காலங்களில் வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களுக்கு இது ஒரு ஆரோக்கியமான விடயமா?
ஓ கட்டாயம். என்னென்னு சொன்னால் இப்போ என்ன நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்போ நாம் ஒரு சின்ன ஒரு படத்தை எடுக்கிறோம், என்னுடைய கருத்தை நான் கொண்டு ஒரு யூடியூப்பில் போடுறேன்னா நான் தனி ஒரு சின்ன வட்டம் என்னுடைய அதை பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஆனால் இது ஒரு ஒரு வர்த்தக ரீதியாக சினிமாவை பற்றி தான் நான் கதைக்கிறது. அப்படின்றது அது பெரிய என்ன, நாம் இவ்வளோ பணத்துக்குள்ள முதலீடு செய்கிறோம், அதில் எல்லாரும் இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது விதமான திறமை உள்ளவர்கள், அல்லது நான் திறமைன்னு சொல்கிறது வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ஸ், சவுண்டோ அல்லது கேமராவோ நடிப்போ எல்லாருமே இணைந்து உருவாக்குறோம் இல்லை, யாராவது ஒரு ஆள் சரியாக அதை செய்யாட்டி கூட அந்த ஒட்டுமொத்த உலகிற்கும் இழப்பு. எனவே எல்லாரும் இணைஞ்சு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணி செய்ய வேணும்ன்றது எப்பயுமே தவிர்க்க முடியாத ஒரு அம்சம்.
கண்டிப்பாக பல விடயங்களையுமே பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சரி, அடுத்து வந்து காலாகாலமாக எங்களுடைய ஈழ சினிமாவில் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்படுது. என்ன அப்படின்னு சொன்னால், ப்ரொடியூசர் அப்படின்றது வந்துட்டு ஒரு பற்றாக்குறையாக இருக்குது, ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க இல்லை, ஸோ நாங்கள் அப்ரோச் பண்ணியும் எங்களுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரியான பல விடயங்கள் எங்களால் நிறைய கலைஞர்கள்ட்ட இருந்து எங்களால் கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அந்த விடயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான விடயங்களுக்கு, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்?
அது குற்றச்சாட்டு இல்லை, அதான் யதார்த்தம் உண்மை. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், ப்ரொடியூசர்ண்டா காசு தானே, காசு கொடுக்குறவர்.
ம்
இப்போ காசு கொடுக்கக்குள்ள இப்போ உங்களுக்கு மற்ற மற்ற பிஸ்னஸ்களுக்கு நாங்கள் காசு கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அது ஓரளவுக்கு அது எந்த அளவில் மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குன்னு. இது வந்து எல்லாமே பரீட்சார்த்த முயற்சி. இப்போ நாங்கள் ஒரு விஷயத்துக்கு காசை போட்டு இதை திரைக்கு கண்டு அந்த திரையரங்கில் போய் கடைசி நிமிஷத்தில் தான் தெரியும் எங்களோட படத்துக்கு வெற்றியா தோல்வியாண்டு. இப்போ நான் இந்த வெற்றின்றது தனியாக அந்த படத்தில் குவாலிட்டியை மட்டும் சொல்லலை, பணமும் என்ன ப்ரொடியூசர்னா பணம்.
ம்
அப்போ இதில் வந்து மேலே இலங்கையில் வந்து இந்த ப்ரொடியூசர் டக்குன்னு துணிஞ்சு படம் போட வரவங்க இல்லை, என்னடா டக்குன்னு சொல்லுவாங்க, நம்மளோட படத்தை யார் பார்க்க போகிறாங்க, இது இருக்குது தானே. அப்போ அப்படின்றக்குள்ள அவங்க ஏன் நான் போனேன். அப்போ அதை தாண்டி மற்ற இன்னொரு பக்கம் சொல்லணும், நிச்சயமாக நட்டம் தான் வரும். நட்டம் வருமென்று தெரிஞ்சும் காசை போடுறதுக்கு கொஞ்சம் பேர் தயாராக இருக்கணும். அப்படியாண்டக்குள்ள மிகவும் குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அதான் உண்மையான காரணம்.
கண்டிப்பாக பல விடயங்களையுமே இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, ஈழத்து சினிமாவில் இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, அவர்களுடைய ஒற்றுமை, இந்த படங்களுக்கு அவர்களுடைய ஈடுபாடு, அவர்களுடைய ஆர்வம் அப்படின்றது எப்படி இருக்குது?
இல்லை, இப்போ படம் வந்து இப்போ நான் சொல்ல போனால் இப்போ நடிக்கிறவங்க இருக்கிறாங்க, நடிக்கிறவங்களுக்குமே அந்த நடிப்புக்கு வாய்ப்பு கிடைக்கணுமன்றதுல எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்போ நடிகர்கள் டக்குன்னு எடுத்துக்கொள்ளலாம், நடிகர்கள் வரத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த கரெக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அவங்க வெளிப்படுறதுக்கு எந்த அளவுக்கு தங்களை வருத்தி கொண்டோ அதுக்கு தயார்படுத்துகிறாங்க, அது வேற ரெண்டாவது கதை. ஆனால் நடிக்க வர்றதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இயக்குனர்கள் ஒப்பீட்டளவில் ஒரு அளவு குறிப்பிட்ட அளவான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இயக்குநர்களுக்குள்ள இப்போ நான் என்னுடைய பார்வை எப்படி என்று சொன்னால், இப்போ மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் நான் இதில் சொல்கிறேன், எல்லாருக்கும் எல்லா விதமான இதுகளையும் இயக்கிறது சரி வர. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம் என்றால் அது சரியான கஷ்டம். அதை இயக்கிறதுக்கானது வந்து அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் வேணும், அது ஒரு வேறு விதமான ஒரு ஒரு ஈடுபாடு. சில சீரியஸான கதைகள், கிரைம் ஸ்டோரிஸ் அல்லது ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு அந்த குறியீடுகளோட கூடின அரசியல் என்று விதம் விதமானது இருக்கும். இப்போ எல்லா விதமான படங்களையும் கையாளக்கூடிய இயக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் இன்னும் இந்த நாங்கள் பார்க்கல என்னன்னு சொன்னால் இங்கே வந்த படங்களே மிக குறைவு. ஒரு சில ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ மற்ற இப்போ இந்த கேமரா, அதாவது என்ன சொல்கிறது, புகைப்பட கேமராக்குரிய கலைஞர்கள் அவங்க ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு வராங்க. இசைத்துறை இசைக்கலைஞர், அதாவது இசையமைப்பாளர்கள் ஒவ்வொரு படத்துலையும் முன்னேறி கொண்டு வராங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வருகிறதுன்றதுதான் என்னுடைய பார்வை.
கண்டிப்பாக பல விடயங்களை இங்கே முரளிதரன் எங்களுடன் இணைந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளை.
We're taking it all the way.
Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ். சரி சார், அதாவது வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய நிறைய கலைஞர்களை நீங்கள் உள்ள அடக்கி உங்களுடைய படங்களை வந்து வெற்றிகரமாக மக்கள் மத்தியில சேர்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அதாவது பல காலங்களாக இந்த சினிமா துறையில வந்துட்டு நீங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அப்ப இருந்த சினிமாக்கும் இப்ப இருந்த சினிமாக்குமான ஒரு வளர்ச்சியா நீங்க என்ன என்ன விடயத்தை பாக்குறீங்க? ஸோ உங்களுடைய சினிமா அடுத்த ஸ்டெப்பு நோக்கி நகர்ந்திருக்குதா?
நிச்சயமாக அதில் நான் நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்குது. இப்போ நான் என்னுடையதை மட்டும் முதல் சொல்கிறேன். இப்போ வேறாக்களும் செய்கிறாங்க. நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் முத முதலாக ஒரு படத்தை கோடீஸ்வரன் அவருடைய இயக்கத்தில் மாயை மரம் என்ற ஒரு திரைப்படத்தை நாங்கள் நான் தயாரித்து கோடீஸ்வரன் இயக்கி அந்த படத்தை நாங்கள் திரையரங்கு கொண்டு வந்தோம். அந்த காலப்பகுதியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுன்றது இந்த கொரோனா இதுகள் எல்லாம் ஓரளவு அந்த பிரச்சனைக்குரிய காலம் தானே. இப்போ அந்த நேரத்துலையும் எல்லாரும் அந்த மாஸ்கெல்லாம் போட்டுக்கொண்டு போக வேண்டிய தனிமைப்படுத்தப்பட்டோம். இந்திய படங்கள் இலங்கைக்கு வாரது மிக குறைவாக இருந்த காலகட்டம். ஸோ அந்த நேரத்தில் தான் நாங்கள் இந்த படத்தை ஓகே அப்போ தான் எங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஏன் நாங்கள் திரையரங்குக்கு இந்த படத்தை கொண்டு போவோம். அப்போ அங்கே இருக்க திரையரங்கில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு பணம்ன்றதை தாண்டி அவங்க அந்த வேலையை செய்யணும், தொடர்ந்து படங்களை போடணும் மக்கள். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இந்த மாயை மரம் என்ற ஒரு திரைப்படத்தை போட்டிருந்தோம். நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. ஆனால் ஆக பொதுமக்கள் வந்து பார்த்ததுன்றது குறைவு தான். ஒரு அந்த படத்தோட சம்மந்தப்பட்டவர்களும் அவர்களோட சம்மந்தப்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் தளராதவன் என்ற இன்னொரு படம் ஒன்று தயாரித்து அதையும் திரையரங்கில் போட்டிருந்தோம். முதலாவது படத்தோட ஒப்பிடும் பொழுது படத்தில் அந்த அந்த குவாலிட்டி என்று சொல்லுவோம். குவாலிட்டி என்று நாங்கள் இங்கே சொல்கிறது என்னென்னு சொன்னால் அந்த படத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்களை நாங்கள் அதில் விட்ட பிள்ளைகளை கவனித்து அப்படியே நிச்சயமாக அது ஒரு இதற்கு இதோட கொஞ்சம் தரமான ஒரு படம். அதே நேரம் நம்ம இந்த வந்து பார்த்தவர்கள் எண்ணிக்கையும் கூடிச்சு. அதை பற்றி விமர்சனங்கள் சொன்ன ஊடக இதில் நான் நினைக்கிறேன், இது டான் டிவியில் நாங்கள் இதே கலையகத்தில் வந்து அந்த நேரமும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்திருந்தவங்க அந்த தளராதவன் படத்தை பற்றிய மக்களோட கலந்துட்டார்கள். அப்படி அந்த ஊடகங்கள்ற இதெல்லாம் நிறைய கூட இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போடியார் என்ற ஒரு திரைப்படத்தை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதுவும் கோடீஸ்வரனுடைய இயக்கத்தில் தான். அந்த படம் நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு அந்த படத்தை கேள்விப்பட்டாது இருப்பீங்க. என்னன்னா அந்த அளவுக்கு அதில் அந்த மீடியா ரீச், என்னன்னா மீடியா கூடாகவும் ஆக்கள் என்ன அந்த படத்தில் கதையும் வந்து ஒரு மட்டக்களப்பு மண் சார்ந்த அந்த போடியார்ன்றது ஒரு ஒரு போடியார்ன்றது ஒரு நிர்வாக முறைமை, அது அது சார்ந்த ஒரு தலைப்போட நல்ல மட்டக்களப்பு படுவாங்கரை மண்ணை சார்ந்த ஒரு படம். அது நிறைய இது இது வந்து நான் சொல்கிறது என்னுடைய இந்த மூன்று படங்களில் இப்படி. அதே போல் அதே அதே சமகாலத்தில் வேறு பல தயாரிப்பாளர்களும் வேறு பல இயக்குநர்கள், ஈவன் இந்த எங்களுடைய கோடீஸ்வரன் வந்து வேறு தயாரிப்பாளர்களோட அதே மாதிரி வேறு வேறு இயக்குநர்கள் வேறு வேறு கதாசிரியர்கள் நிறைய படங்கள் மட்டக்களப்பில் வெளியிடப்பட்டது. எல்லா படங்களையும் நாங்கள் போய் கட்டாயம் பார்ப்போம், எல்லாத்துக்கும் பார்ப்போம். அந்த நேரம் என்னால் நேரடியாக பார்க்கக்கூடியமாக இருந்தது. அது வளர்ச்சி அடைந்து கொண்டு தான் போகுது என்றது.
கண்டிப்பாக உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஈழ சினிமா அப்படின்றது தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உதாரணம் பார்க்கும் பொழுது தென்னிந்திய கலைஞர்களும் நம் கலைஞர்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளனர்.
ம்
கண்டிப்பாக அடுத்தடுத்த சில வருடங்களில் எங்களுடைய சினிமாவும் அதாவது நீங்கள் எதிர்பார்க்கின்றது போல ஒரு பலத்த ஒரு வரவேற்போட பலத்த ஒரு கரகோஷங்களோட எங்களுடைய திரைகளில் விஜயமாகிறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. அதை தாண்டி நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருக்கும் பட்சத்தில் இந்த சந்தைப்படுத்தல் அப்படின்றது வந்துட்டு என்ன மாதிரியான விடயங்களை நீங்க முன்னடக்கி இந்த படங்களுக்கான ப்ரொமோஷனை செய்துட்டு இருக்கீங்க? ஸோ அதற்கு நீங்க எவ்வளவு சவால்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்க அப்படியான விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக என்னென்னு சொன்னால், நாங்கள் வர்த்தக சினிமான்னு கதைக்கும் பொழுது அது வியாபாரம், அது பணத்தை போட்டு அந்த பணத்தை எடுக்கிறதுக்கான முயற்சி. இப்போ எடுக்கிறோமா இல்லையான்றது ஒரு பக்கம், அதுக்கான அந்த முயற்சியை நாங்கள் செய்யக்குள்ள இந்த விளம்பரங்கள், அதை மார்க்கெட்டிங்ன்றது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இதில் இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஃபேஸ்புக் அந்த மாதிரியான சமூக ஊடகங்களை தான் பெரும்பாலும் நம்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி இப்போ மட்டக்களப்பு சார்ந்த சில ஊடகங்களும், DANTV மாதிரியான தேசிய அளவில் செய்கிற ஊடகங்கள், ஏன் சில இந்த வானொலிகள், இப்போ தேசிய வானொலிகள், இப்படியானதுலெல்லாம் எங்களுக்கான இப்போ குறிப்பாக இந்த போடியார் காலத்துக்கு நிறைய எங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருந்தது. அது அதுதான் நாங்கள் பிரதானமாக செய்கிறது. இப்போ அதை தாண்டி இப்போ உலக சினிமா, இந்திய சினிமாக்கள் விளம்பரம் யுத்திகள் எல்லாம் நாங்கள் அது மிக பெரிய அளவில் இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் போகவில்லைன்னா எங்களை படத்துற பட்ஜெட்டே ஒரு சின்ன இருக்கக்குள்ள விளம்பரம் அதுக்குட்பட்டதாக தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தை பார்த்ததுக்கு பிறகு அவங்க மற்றவர்கள் சொல்கிற கருத்துகள் வாய் மூலமாக மற்றவங்களுக்கு போய் அதன் மூலமாக வர்ற அந்த இதுகளும் இப்போ எங்களுக்கு கூடிக்கொண்டிருக்கு. நான் இப்போ சொல்கிறது எங்களுடைய படத்தை மட்டும் இல்லை, மட்டக்களப்பு சினிமாவும் யாழ்ப்பாணம் மற்ற மற்ற பகுதிகளில் இருக்கிற சினிமாக்கள்லையும் இந்த செவி வழியாக நாங்கள் கேட்டு அதன் மூலம் அந்த படத்தில் ஈர்க்கப்பட்டு அதை பார்க்கணுமென்ற அதுகள் கூடிக்கொண்டு இருக்குது.
கண்டிப்பாக பல விடயங்களை நீங்களும் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சொன்னது போலேயே இந்திய துறை அப்படின்றது வந்துட்டு ப்ரொமோஷனுக்கு அவங்க வேறு லெவலில் மணி ஸ்பெண்ட் பண்ணி செய்துட்டு இருப்பாங்க.
ம்
ஸோ எங்களுடைய துறை இப்போ இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு என்ற பட்சத்தில் அடுத்தடுத்த கட்டமாக இந்த மாதிரியான ப்ரொமோஷன்ஸும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருப்போம். ஸோ ப்ரொடியூசர்ஸுமே தயாராக இருக்காங்க. கண்டிப்பாக கலைஞர்கள் உங்களுடைய அதாவது சப்போர்ட்ஸ் அண்ட் உங்களுடைய டெடிகேஷனை அவங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் எங்களுடைய தரம் எங்களுடைய சினிமா வந்து வளர்ந்து வர்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. அதை தாண்டி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க ஊடகங்களினுடைய சப்போர்ட் அப்படின்றது வந்துட்டு பெரும்பாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஊடகங்களின் ஊடாக எங்களுடைய படங்களை எந்த மாதிரி நாங்கள் அதாவது வெளிக்கொண்டு வரணும், அப்ரோச் பண்ணுற விதங்கள் எப்படி இருக்குது? ஸோ நிறைய பேருக்கு அது தெரிகிறது இல்லை, என்ன மாதிரி நாங்கள் அவங்களோட அப்ரோச் பண்ணணும், என்ன மாதிரி இதண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிகிறது இல்லை.
ம்
ஆனால் ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க, அதாவது வந்துட்டு தென்னிந்திய சினிமாவை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க, எங்களுடைய சினிமாவுக்கான வரவேற்பு எங்களுடைய சினிமாவை கொண்டாடுறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதை உங்களுடைய கண்ணோட்டத்தில இருந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து உண்மையில் நாங்களும் நேரடியாக அனுபவிக்கிற ஒரு சவால் தான். இப்போ உதாரணமாக சொல்ல போனால் பாடல்கள், இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு படத்தில் இப்போ தென்னிந்திய சினிமாவில் ஒரு பாடல் ஒன்று வெளியிட்டுட்டாங்க இன்றைக்கு முதலாவது அந்த பாடல்னா போட்டி போட்டுக்கொண்டு இங்கே இருக்கிற எல்லா ஊடகங்களும் அதை போடுவாங்க. ஆனால் எங்களுடைய ஒரு பாடல் ஒன்று நாங்கள் வெளியிட்டுட்டோம் என்றால் அதை போ அப்படி போடுற அளவுக்கு முன் வரது இல்லை. அதே நேரம் இன்னொரு விஷயம் நான் இங்கே குறிப்பிட வேண்டும். இந்த ஊடகங்களுக்குள்ளேயும் ஒரு அது அது பிழையான புரிதல் என்று தான் என்னோட நான் நினைக்கிறது. ஒரு ஊடகம் ஒரு படத்துக்கு ஒரு அனுசரணையாக செயற்பட்டால் மற்ற எந்த ஊடகமும் அதுக்கு போகக்கூடாது, அது அவங்களோட படம் என்று நினைக்கிற மாதிரியான ஒரு மனநிலையும் இங்கே இருக்குது. நேரடியாகவும் எங்களுக்கு சிலர் சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஊடகம் அதுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வந்தால் மற்ற ஊடகங்கள் நாங்கள் வரமாட்டோம், அது அவங்களோட படம். ஆனால் அதே அதே ஊடகங்கள் ஒரு இந்திய படத்தில் ஒன்று வரக்குள்ள எல்லாரும் தான் சேர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணோம். அப்போ அந்த ஊடகம் அது ஃபஸ்ட்டு அந்த பாட்டை போட்டுட்டாங்க, நாங்கள் போட மாட்டோம்னு இல்லை. இப்போ இந்த மாதிரியான சில என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தவறான ஒரு புரிதல்கள்ன்ற மாதிரி ஒரு இது ஒன்று நிலவரமும் இருக்குது. ஆனால் நல்ல விஷயங்களும் சிலது இருக்குது. என்னென்றால் இப்போ நாங்கள் இந்த போடியார் படத்தில் ஒரு ஒரு அருமையான ஒரு பாடல், மட்டக்களப்பு மண் சார்ந்த பாடல் ஒன்று நாங்கள் உருவாக்கியிருந்தோம், மீன் பாடும் ஊர் ஊர் என்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டு நிறைய இடங்களில், அதாவது இப்போ இந்த பாடசாலைகளில் சிறுவர் இதில் இந்த இந்திய பாடல்களுக்கு தானே நாங்கள் டான்ஸ் ஒன்றை பழகி ஆடுவோம். அப்படி இல்லாமல் இந்த பாடல் நிறைய இடங்களில் ஆடப்படுது. அப்போ அப்படியான சில பொது இடங்களில் போடப்படுது. இப்படியா இது இப்போ நான் சொல்கிறது ஒரு ஒரு உதாரணம். இது மாதிரி இலங்கையில் மட்டக்களப்புலையோ இலங்கையில் வார பாடல்களுக்கு இந்த ஊடகங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்க வேணும். இப்போ முந்தி சில சில ஊடகங்களில் ஒரு இது இருந்தது, முற்றத்து மல்லிகை அந்த மாதிரி ஒரு பேரை வச்சு அந்த ஒரு அரை மணி நேரம் மட்டும் உள்நாட்டு பாடல்களை ஒளிபரப்புவாங்க, அப்படி செய்வாங்க. ஆனால் இப்போ அது கூட குறைஞ்சி போயிட்டு அது அனை மடங்களை காணலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியும் பிரிக்காமல் எல்லாத்தோட என்ன அதில் வந்து இப்போ எங்களது வேறு இன்னொரு நாட்கள் வேறு ரெண்டும் பிரிக்க தேவையில்லை. பத்து பாடல் போக்குள்ள இடையில ரெண்டு பாட்டை நம்மளோட பாட்டையும் போடுறது, இது பாடல் முடியக்குள்ள இது இந்த படத்தில் இந்த இவர்களால் தயாரிக்கப்பட்டது, இவரால் எழுதப்பட்டதுன்னு சொல்லக்குள்ள அந்த கலைஞரை இன்னும் ஊக்குவிக்கும். ஸோ இப்படியான விடயங்களை ஊடகங்கள் செய்யலாம்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பாகவும்.
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு வரும் வரும் காலங்களில் அந்த எதிர்பார்ப்பெல்லாம் நிஜங்களாக வேணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களையும் கூறிவிட்டு நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவெளி இடைவெளியை தொடர்ந்தும் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. அந்த வகையில நிகழ்ச்சியுமே அருமையான பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக முரளிதரன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அவர் தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் வந்து நீங்க இந்த மூன்று திரைப்படங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி மக்கள் மத்தியில ஒரு பலத்த வரவேற்போட பலத்த ஆதரவோட நீங்க அதை வெற்றிகரமா நிறைவேற்றிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த படங்களுக்கான டைரக்டர் வந்துட்டு ஒருத்தங்க தானே?
ஆம், கோடீஸ்வரன் தான் இந்த படத்துக்கான.
ஓகே, சரி, அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓ நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் இப்போ கோடீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு சில ஒரு அடையாளம் அடையாளம்ன்றது அவருக்கென்று ஒரு பாணி வச்சிருக்கிறார். அதாவது எவ்வளவு விரைவாக படத்தை முடிக்கணுமோ அவ்வளவு விரைவாக முடிக்கணும். என்னோட இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இதில் இயக்குனர் கோடீஸ்வரனோ அல்லது நானோ சினிமா எங்களுடைய தொழில் இல்லை, எங்களுக்கு வேறு தொழில் இருக்குது. இப்போ இது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாரும் இறங்கி செய்யணும், இப்போ எங்களால் முடிஞ்ச பங்களிப்பை வழங்குவோம்ன்றதுக்காக நாங்கள் இதில் இருக்கிறோமே தவிர இது எங்களோட நூறு வீதமான தொழில் இல்லை. இப்போ அந்த தொழிலை வச்சுக்கொண்டு கிடைக்கிற நேரங்களுக்குள்ளே செய்யணும்ன்றது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச். இப்போ கோடீஸ்வரனுக்குரிய அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால் எடுத்த எவ்வளோ விரைவாக முடிக்கணுமோ அவ்வளோ விரைவாக முடித்து எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் முடித்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி சென்சார் பண்ணி போட்டுறணும். இந்த வச்சுட்டு இருக்கிறன்றது அவர் அகராதியில் இல்லை. அப்போ அந்த ஒரு காரணத்தால் நாங்கள் இப்போ தொடர்ந்து இந்த இந்த மூணு படமும் கோடீஸ்வரனோட நான் செய்ய வேண்டிய ஒரு ஒரு இதுக்கு தள்ளப்பட்டு நான் அதை செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பாக. அதாவது வந்து கோடீஸ்வரனுடைய இனி அடுத்தடுத்த படங்களும் நகருமா, அல்லது போனால் எங்களுடைய புது இயக்குனர்கள் வாய்ப்பு தேடி தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இயக்குனர்களுக்கான வாய்ப்பாக உங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அமையுமா?
நிச்சயமாக. இப்போ இதில் வந்து என்னென்னு சொன்னால், இது என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், இப்போ அமெரிக்காவில் இருக்கிறார். அவரும் அடிக்கடி கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்றால் புது இயக் புது முக இயக்குநர்களுக்கு இந்த ப்ரொடியூசர்ஸ் வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்பார். நிச்சயமாக அதுதான் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி. அதுதான். ஏன்னா ஒரே ஆளோட தொடர்ந்து பயணிக்க இயலாது. ஆனால் அதுக்கான அந்த நேரமும் கூடி வர வேண்டும், அதுக்கான மற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் சாதகமாக அமையணும். ஏனென்றால் இப்போ என்னோட நிறைய பேர் வந்து கதை சொல்லியிருக்கு, நானும் நிறைய பேர் கதைகள் கேட்டு நிறைய இயக்குநர்கள் இயக்குநர்கள்னா அவங்க முதன் முதலாக இயக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள். இப்போ சிலர் வந்து சொல்கிற கதைகள் வந்து உண்மையில் நல்ல கதையாக இருக்கும், ஆனால் அது ஒரு கொமர்ஷியல் சினிமாவாக திரைக்கு கொண்டு போகிற அளவுக்கு அதில் அந்த கண்டென்ட்ஸ் இருக்காது. கொண்டு அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு ஒரு பெக்டாக இருக்கணும், அது இருக்காது. சிலர் வந்து என்னோட கதை சொல்லியிருக்கிறாங்க, கதை நல்லா இருக்கு நல்லா இருக்கும், ஆனால் அவங்க அதுக்கு முதல் செய்த ஒரு நாலஞ்சு படங்களை இதுவரைக்கும் செய்து முடிக்காமல் பெண்டிங்கில் இருக்கும். அவங்களோட நாங்கள் டக்குன்னு இது இப்போ இப்படித்தானே அனுராஜ், இப்போ இது வந்து ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்கிற ஒரு ஒரு பரீட்சார்த்த முயற்சி. இப்போ நாங்கள் ஒன்றை செய்து அதை கனகாலமாக அப்படி முடிக்காமல் போக்குள்ள அது அடுத்த எங்களோட முயற்சிக்கும் பாதிப்பும் பார்வையாளர்களுக்கும் இவங்க இப்படித்தான் போலன்ட்டு வந்துடும். இப்போ அது ஒரு மிக கவனமாக நாங்கள் கையாள வேணும். அப்போ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில்ன்றா ஆம், ஆனால் அதை உள்ளார்ந்த பதில் வந்து இப்போ இல்லை. அதாவது இப்போ இல்லைன்னா இப்போ நான் அடுத்த படத்தை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறோம். கோடீஸ்வரனும் அது எல்லாரும் விட டொப்பில் இருக்கிறார். ஆனால் இன்னொரு ஆளை தான் நாங்களும் தேடுறோம். ஆனால் அந்த அப்படி சரியான ஆள் இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சால் அதுக்கான வாய்ப்பு கொடுக்கத்தான் வேணுமன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
இணையும் பட்சத்துல எல்லாருமே கூட்டாக சேர்ந்து அடுத்த படத்தை இயக்க நீங்களும் தயாரா இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களினூடாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதை தாண்டி நீங்க ப்ரொடியூசராக இருக்கும் பட்சத்துல, அதாவது இந்த படங்களுக்கு நீங்க போட்ட காசு உங்களால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா?
இதில்
இது பெரிதும் எல்லா ப்ரொடியூசர்ஸுக்குமான முதலாவது கேள்வி அதான் இருக்கும். அவங்க ஒரு படத்துக்கு முதலீடு செய்வதற்கு முன்னாடி இதுதான் அப்படி அவங்க மண்டையில ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான பதிலை நீங்களே சொல்லிடுங்க.
இப்போ நான் ஏற்கனவே முதல் கொஞ்சம் முதல் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ மற்ற பிஸ்னஸ்கள் என்று சொன்னால் ரைட், நான் இவ்வளவுக்கு இந்த பொருளை வாங்குறேன், இது இவ்வளவுக்கு விற்றா எனக்கு இவ்வளோ லாபம் வரும்னு கணிக்கலாம்.
ம்.
இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மட்டும் இல்லை, உலக சினிமா தயாரிப்பாளர்களால் கூட கடைசி வரைக்கும் கணிக்கலாம். நாங்கள் பார்ப்போம், இன்னும் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வார படங்களே தோல்வியாகவும் சில ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத வார படங்கள் மிகப்பெரிய வெற்றி கொடுத்ததெல்லாம் இப்போ அண்மை காலத்துலேயும் நடக்குது, எப்பயும் இருக்குது. ஸோ இது வந்து உண்மையில் ஒரு சேலஞ்ச். அப்போ நான் வந்து எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், ஒரு படத்துக்கு நான் காசு போடக்குள்ள ஆரம்பத்தில் முதலாவது படத்துக்கு போடக்குள்ள உங்களுக்கு இருபத்தஞ்சி வீதம் திரும்பி வந்தாலே வெற்றி. அந்த அப்படி பார்க்கக்குள்ள எங்களுக்கு இருபத்தஞ்சி வீதத்தை விட கொஞ்சம் கூட வந்துச்சு வெற்றி. அடுத்த படம் போகக்குள்ள குறைஞ்சது ஒரு ஒரு போன முறையை விட கொஞ்சம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வீதமாவது வரணும் என்று எதிர்பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது, ஒரு ஒரு பத்து படம் செய்ததுக்கு பிறகு தான் நான் ஒரு பெரிய வெற்றியை எதிர்பார்க்கலாம். அதாவது போட்ட காசை விட ஒரு மடங்கோ ரெண்டு மடங்கோ வருமென்று அன்றுதான் நின்ற கணக்கு.
ம்.
ஆனால் அப்படி பார்க்கக்குள்ள எனக்கு இந்த போடியார் படம் கையை கடிக்கல, போட்ட காசு வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடங்கள் போட இருக்குது. இப்போ வெளிநாடுகள்லையும் சிலது போடுறதுக்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு, இலங்கையிலையும் வேறு வேறு பகுதியில் போடுறதுக்கான ஏற்பாடு இருக்குது. அதுகள் போடப்படுற பட்சத்தில் லாபம் ஈட்டுற லாபமான ஒன்றா அமையும். ஆனால் அதுக்காக அது அடுத்த படமும் இதே மாதிரி லாபம் வருமானறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
ம்.
அப்போ அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் கொஞ்சம் காசு நட்டமானாலும் பரவாயில்லன்னு தயாரிப்பு நிறுவனத்தில் அந்த தயாரிக்க முன் வர்றவங்க மட்டும்தான் இப்போ தயாரிப்பாளர்களாக ஈழ சினிமாவில் இருந்து கொண்டிருக்கிறாங்க.
கண்டிப்பாக பல விடயங்களையுமே நாங்கள் இவர்கிட்ட இருந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, எங்களுடைய ஈழத்து கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, இந்த படங்கள்ல இணையும் பொழுது அவர்களுக்கான ஒரு ஊதியத்தை வந்து அவங்க டிமாண்ட் பண்றாங்களா, அல்லது போனால் வந்துட்டு அவங்களுக்கான சரியான ஊதியத்தை ப்ரொடியூசர்ஸாக இருந்துட்டு நீங்க அதுக்கான அவங்களுக்காக வழங்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, உண்மையாலே டிமாண்ட் பண்ணுற அளவில் இல்லை. ஆனால் எங்களுக்கு இப்போ மற்ற மற்ற தயாரிப்பாளர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம் ஒரு சின்ன இப்போ ஒரு ஒரு ரோலில் ஒரு சும்மா ஒரு ஒரு சும்மா அப்படி வந்து முகத்தை காட்டிட்டு போகிற ஒரு ரோல் வந்தால் கூட அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அது எவ்வளவு என்னன்றதெல்லாம் மிகச்சிறியது. நான் இதை சொல்லவே விரும்பலை, என்ன சொல்கிறதுக்கு எங்களுக்கும் அது கூச்சமாக இருக்குது. மிகச்சிறிய தொகை தான். ஆனால் அந்த சினிமாவில் ஒரு முகத்தை காட்டிட்டு போகிறதுக்கு கூட ஊதியம் தாராங்கன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாருக்குமே காசு கொடுக்குறோம், இயக்குனரை தவிர. இயக்குனருக்கு மட்டும் நாங்கள் இது வரைக்கும் காசு கொடுத்தல, அவரும் அதை எடுக்கிற ஐடியாவில் இல்லை. மிச்சம் எல்லாருக்கும் காசு கொடுத்து தான் நாங்கள் அந்த படத்தை எடுக்கிறோம். ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது ஒரு பிஸ்னஸ் மாடலாக நாங்கள் உருவாக்கக்குள்ள எல்லாத்துக்கும் பணம் போடணும். அதுக்குரிய மற்ற இன்டெரக்டான சில காஸ்ட் இருக்குன்னு தானே, வாகனங்கள் அதுகள், இப்போ ஒரு படம் ஷூட்டிங் நடக்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், அந்த பில்டிங்னா அந்த பில்டிங் எல்லாம் கொடுக்குறோம். கொடுத்து அதுக்கு பிறகு லாபம் வந்தால் வரட்டும், இல்லாட்டி போகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை என்றது இதில் இருக்கிறோம். ஆனால் இதில் இந்த கலைஞர்களை இப்போ நீங்கள் கேட்ட டிரெக்டான அந்த கேள்விக்கு பார்த்து இப்போ கலைஞர்களுக்கு ஊதியத்தை டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க உண்மையாக டிமாண்ட் பண்ணுற அளவில் இல்லை. என்னென்னா இங்கே ஒருத்தரும் அந்த அளவுக்கு இல்லை. என்னென்னா ஒருத்தரும் மூ நூ இந்த முழு நேரமாக நடிகராகவோ நடிகையாகவோ தொழிலாக வச்சிருக்கிறவங்க இங்கே ஒருத்தரும் இல்லை. எல்லாருக்கும் வேறு தொழில் இருக்குது. ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஒரு என்ஜிஓவில் ஒரு இன்னும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பதவியில் இருந்தது. இந்த சினிமாவில் நடிக்கணுமென்றதுக்காகவே அந்த வேலையை விட்டுட்டு தனியாக நடிப்புக்கு போகணுமென்ற ஆர்வத்தில் போய், ஆனால் அந்தளவுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு யதார்த்தம் விளங்கிருக்கும் போல அந்தளவுக்கு நீ சினிமா ஒரு முழு நேர தொழில் இல்லை. அப்புறம் மாடலிங் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் சமாளிக்கிறாங்க. ஆனால் நான் சொன்னேன், ஏன் அதை சொல்கிறேன்னு சொன்னால், தயவுசெய்து அந்த சினிமாவை நூறு வீதம் தொழிலாக நினைச்சு இப்போதைக்கு யாரும் பாருங்க. உங்களுக்கு கொண்டு ஒரு தொழிலை வச்சுக்கொள்ளுங்க, இதுக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை செய்யுங்க. ஊதியம் தார இடங்கள்ல அந்த ஊதியத்தை வாங்கி கொள்ளுங்க. சில தயாரிப்பு நிறுவனங்களை ஊதியம் தராட்டி அப்போ நான் போக மாட்டேன்னு இருக்க வேணாம். இந்த இப்போ எங்களை சினிமாவோட யதார்த்தம் வந்து ஒரு ஒரு ஆட்கள் அவங்க அவங்களுக்குரிய ஒரு இப்போ இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான அமௌண்ட் அப்படிலாம் இன்னும் வளரலை, அதுக்கெல்லாம் காலம் கிடக்கு.
வேலை போயிட்டு.
ஸோ இதான் யதார்த்தம். ஆனால் நாங்கள் எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணுன்றதில் கொஞ்சம் விருப்பம், ஆர்வம்ன்றதை விட விரும்புகிறோம் அதை.
கண்டிப்பாக நல்ல ஒரு பதில். இதை தாண்டி இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய மக்களுக்கு இந்த ஈழத்துறை சார்ந்தும் ஈழ சினிமா துறை சார்ந்து ஏதாவது விடயங்களை பகிர்ந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னால் பகிர்ந்து கொள்ளும்.
ஆம், இதில் வந்து இப்போ நம்மளே நம்ம காய்ச்சதுலேயே திருப்பி திருப்பி அதுதான் சொல்லிக்கணும். இன்னொரு சாராம்சத்தை சொல்கிறேன். எங்களுடைய சினிமா நீங்கள் மற்ற உலக சினிமாவோட இந்திய சினிமாவோட ஒப்பிட்டு பார்ப்பீங்களாக இருந்தால் ஒரு விதமான தரங்களில் நீங்கள் ஒப்பிடக்குள்ள குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அதோட அர்த்தம் வந்து எங்களோட சினிமாவில் எதுவுமே இல்லை அல்லது எங்களோட தரம் தாழ்ந்த சினிமா இல்லை. எங்களுக்கண்டு எங்களை இருக்கிற வளங்களை கொண்டு நாங்கள் செய்கிறோம், எங்களை இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு செய்யக்குள்ள கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அந்த ஆரம்ப கட்டத்துக்குள்ளேயே நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ தயவுசெய்து ஒரு படம் எங்களோட ஈழத்து சினிமா ஒன்று வருதுண்டா எல்லாரும் வந்து பாருங்கள். சில ஆட்கள் என்ன செய்றீங்கன்னா டிக்கெட்டை வாங்குறீங்க, ஆனால் நான் காசு கொடுத்து அது இல்லை, வந்து பாருங்கள், வந்து பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அந்த திரையரங்கில் உடைய மக்களை பார்க்கக்குள்ள அந்த தயாரிப்பாளருக்கும் சரி, இயக்குனருக்கும் சரி, நடிகர்களுக்கும் கிடைக்கிற அந்த சந்தோஷம் தான் அடுத்த படம் அதை விட தரமானதாக வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே எல்லாரும் கட்டாயம் வந்து பாருங்கன்றது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது.
கண்டிப்பாக இன்றும் கூட முரளிதரன் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு பல விடயங்கள் எங்களுடைய ஈழத்திரை அடுத்த நகர்வுக்கு நோக்கி செல்வதற்கான பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொண்டிருந்தார். கண்டிப்பாக மக்களாகிய நீங்களும் அவர்களுக்கான ஆதரவை கொடுங்க. குறிப்பாக இனி வரும் காலங்களில் இயக்குனராக உங்களை நீங்க தயார்படுத்திட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக முரளிதரனை நாடுங்க. உங்களுக்கு திறமை இருக்கும் பட்சத்தில் அவர் கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணவும் தயாரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக கூறியிருந்தார். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். முரளிதரன் சார் உங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்களின் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.